Good morning. எங்கள் அம்மாவுக்கும் கல்யாணுக்கு திருநாள். நீங்களும் ஹாப்பியாக இருக்க கேக் வெட்ட போகிறேன். பாய்.
Praise Lord, good morning. எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி எங்களுடைய திருமணம் ஆறு ஆண்டு முடிந்து ஏழாவது வருஷத்துக்குள்ளே நாங்கள் அடி எடுத்து வைக்கிறோம். ஆஹ் இது வரைக்கும் கர்த்தர் நடத்தி வந்த எல்லா நடத்துறதுக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம்னு சொல்லி சர்ச்சுக்கு வந்திருக்கிறோம். ப்ரேயர் பண்ண காலையிலே வந்து ப்ரேயர் பண்ணியாச்சு. நாங்கள் இப்போது இந்த ட்ரெஸ் பாருங்க, இது இது இவங்க உடுத்து இதெல்லாம் சர்ச்சு ஜனங்க எங்களுக்கு வாங்கி கொடுத்த திருமண நாளுக்கும் புதிய ஆண்டுக்கும் கிஃப்ட் பண்ணது. அவங்களே எல்லாருமே சேர்ந்து ஒரே கலெக்ஷனாக ஒரே கலராக எடுத்து கொடுத்த சர்ச்சு ஜனங்களுக்கு thanks சொல்கிறேன். இதன் மூலமாய் அதே நேரத்தில் இந்த வீடியோவில் ஒரு வார்த்தையை சொல்ல விரும்புகிறேன். ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுது, மனுஷன் தனிமையாக இருப்பது நல்லதல்ல, ஏற்ற துணையை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் நினச்சி சொல்லி மனுஷனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார். அது போல எனக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார். அதே போல எங்களை ரெண்டு பேருக்காக எங்க பொண்ணையும் கிஃப்டாக கர்த்தர் கொடுத்தார். ஆகவே சந்தோஷமான குடும்பமாய் ஏற்ற துணையோடு நம்ம வாழ்வை நடத்துவோம்னு சொல்லி உங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை எதிர்பார்க்கிறோம். ஆகவே இந்த நாளில் நாங்கள் வெளில புறப்பட இருக்கிறோம். ஆகவே இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். பாய்.